ஒரு சிலர் தான் கெட்டவர்கள். கண்டிப்பா, கண்டிப்பா. அந்த கெட்டவங்களையும் நம்ம வந்து நல்லவங்களாவே நெனச்சுக்கிருவோம். அந்த நம்ம இப்ப நம்ம ஒரு ஆ இப்ப ஆசிரியரா நீங்க பணியாற்றுறீங்க அ பிரியாம்மா, பரவால்ல. ஒரு குழந்தை சேட்டை செஞ்சாலும் மறுநாள் அவங்களுக்கு கிளாஸ் எடுக்கும்போது அரவணைச்சு கிளாஸ் எடுக்கிறீங்கல்ல, அது மாரி நம்ம அத நெனச்சுக்கிருவோம். ஆமா அம்மா அப்படிங்கிறாங்க. அதான் பிரியா சிஸ்டர் நான் சொல்றது. நம்மளுக்கு வந்து எல்லாரும் இந்த மண்ணுல பிறந்த எல்லாருமே நம்மளுக்கு நல்லவங்க தான். ஒரு சிலர் குணங்கள் அப்படி இருக்கு அப்படிங்கும்போது அந்த குணத்துக்காக நம்ம எல்லாரையுமே நம்ம வேண்டான்னு சொல்லி ஒரு சிலர் இருக்காங்க. அவங்களும் வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே காலப்போக்கில் இருக்கும். நம்ம இந்த ஒரு காலத்துல மருமகளை மருமகளா மட்டும்தான் பார்த்தாங்க. இப்ப மருமகளை மகளா நினைச்சு பார்க்கக்கூடிய ஒரு காலங்கள் வந்துருச்சு இல்லையா? என்னுடைய காலத்துல மருமகள்னா கொஞ்சம் அது நானும் ஒரு மருமகளா ஒரு வீட்டுக்கு அடியெடுத்து வச்சவ தானே. அதனால அந்த சூழ்நிலையெல்லாம் கடந்து நம்ம வந்திருக்கோம். அப்படி வரக்கூடிய காலகட்டத்துல நம்ம நம்ம நம்மள நம்மளுடைய வேதனைகள் நம்ம வீட்டு ம மருமகளுக்கு வரக்கூடாது, நம்ம மகளாத்தான் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்ல. நான் வந்து மகளையும் ம மகளாக தான் பார்ப்பேன், மருமகளையும் மகளாக தான் பார்த்து இது வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுக்காக சொல்கிறேன். போதும் பொண்ணு அம்மா, நீங்கள் எங்கே இருக்கீங்க? அனிதா சிஸ்டர் அவங்க திருச்சியில இருக்காங்க. திருச்சியில அவங்க ஒரு ஸ்கூல் ஆசிரியர். அவங்க சொல்றாங்க பாருங்க, அவங்க ஸ்கூல் ஆசிரியர். அவங்க லைவ் சூப்பரா இருக்கும். இயற்கை ஆட்டுக்குட்டி எல்லாம் வச்சு அவங்க வீட்டில இருந்து அந்த குழந்தைங்களை வச்சுக்கிட்டு அவங்க பேசுற ஒரு அது மனசுக்கு ரொம்ப இதமா இருக்கும் எனக்கு. அந்த அவங்க வந்து அந்த ஆட்டை அங்க விரட்டு அங்க விரட்டுன்னு சொல்லிக்கிட்டு குழந்தைங்களை பார்த்துக்க சொல்லும்போது ரொம்பவே எனக்கு மனசுக்கு சந்தோஷமா தெரியும். பாக்கியம்மா நீங்க எங்க இருக்கீங்க? நான் வந்து கும்பகோணம்மா, கும்பகோணத்துல இருக்கேன். அனிதா அம்மா எந்த ஊர்னு கேக்குறாங்க. சொல்லுங்க அனிதா அம்மா, நீங்க சொல்லுங்க. என்கிட்ட சொன்னீங்க, நான் கடலூர்னு சொன்னீங்க. சிவ் ஹாய் வணக்கம் சொல்றாங்க. ஹாய் வணக்கம் அப்படிங்கிறாங்க. சிவாவா? வணக்கம் வணக்கம். ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஓகே அனிதாம்மா அப்படிங்கிறாங்க நம்ம போதும் பொண்ணு சிஸ்டர். ஓகே அனிதாம்மா அப்படிங்கிறாங்க. அனிதாம்மா, நம்ம கும்பகோணம் நிறைய கோவில் உள்ளதம்மா, எனக்கு பிடித்த ஊர் அம்மா அப்படிங்கிறாங்க நம்ம அனிதா சிஸ்டர். ஆமாம்மா, நிறைய கோயில் இருக்கு. இங்கே வந்து கோவில் பெருத்ததே கும்பகோணம் தான். நிறைய நம்ம கோயில்லாம் நிறையா இருக்குது. பரிகார ஸ்தலங்கள் நம்ம ஊரில் நிறையா இருக்குது. திருநாகேஸ்வரம், திருக்கடையூர், நிறைய நம்மளுக்கு இந்த சைடில் எடுத்துக்கிட்டால் கும்பகோணத்தை சுற்றி கோயில் தான். மகாமக குளம், மாசி மகத்துக்கெல்லாம் ரொம்பவே பேர் பெற்றது இல்லையா? ஹாய் வணக்கம் அப்படிங்கிறாங்க. வணக்கம்மா, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனிதா சிஸ்டர், நான் கடலூர்ல இருந்து நம்ம லைவ் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அடுத்த வருஷம் நம்மளுடைய சேனலுக்கு வரும்போது அவங்க கையில் ஒரு குழந்தை, ஆண் குழந்தையோட வரணும்னு இந்த அம்மா ஆசீர்வாதம் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை பிறக்கும். நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ளே போய் பாருங்கள். நல்லா நல்ல நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட வீடியோஸ். என்ன படிச்சிருக்கீங்கம்மா? எனது திருமணத்திற்கு கூட பட்டு புடவை திருபுவனத்தில் தான் எடுத்தோம் அம்மா. பட்டுக்கு நம்ம கும்பகோணத்தில் வந்து திருபுவனம் தான் பேர் போனது. அதனால நாங்கள் எங்கள் பிள்ளைங்களுக்கு கூட திருபுவனத்தில் தான் எடுத்தோம்.
டோரா.
இப்போ என்ன வந்து நவரு. கும்பகோணம் மிக அருமையான ஊர். வாங்கம்மா கும்பகோணம் வாங்க. நீங்கள்.